ஈஸியாக இந்த ஐஸ்கிரீம், இந்த மாதிரி பிஸ்கெட்ஸ் இதிலெல்லாம் அதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் மெயின். அது ஒரு கலர்லெஸ் ஆர்டர்லெஸ் கேஸ். ஸோ அதுதான் மேஜரான இது. ஸோ அதுதான் லிக்விட் நைட்ரஜன் யூஸ் பண்ணி சாப் பண்ணுற அந்த பிஸ்கெட், அந்த smoke biscuit அப்படின்றது.
லிக்விட் நைட்ரஜன் ஸ்டேட்டுக்கு எடுத்துகிட்டு போகையில் minus one ninety six degree Celsius வரைக்கும் டெம்பரேச்சர் மாற்றுறாங்க. ஸோ அந்த பிஸ்கெட்டில் அந்த நைட்ரஜன் கேஸ் லிக்விட் ஸ்டேட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த லிக்விட் நம்ம உடம்போட கான்டாக்ட் வரும்போது கம்ப்ளீட்டாக ஃப்ரீஸ் பண்ணிடும். எந்த இடத்த கான்டாக்ட் பண்ணுதோ பயங்கரமாக ஃப்ரீஸ் பண்ணிடும். அண்ட் சிவியர் ஷார்ப் பெயின் வர வந்து நிறைய சஃபரிங்ஸ் வந்துடும்.
லிக்விட் நைட்ரஜன் வந்து இவாப்ரேட் ஆகி கேஸ் ஃபார்முக்கு வந்துருச்சுன்னா ஓகே, வெல் அண்ட் குட், ரொம்ப பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாது. பட் அதே வந்து அந்த லிக்விட் ஃபார்ம்லேயே இருக்குது, இவாப்ரேட் ஆகாமல் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு பாய்சனஸ் மாதிரி தான்.
ஸ்மோக் பிஸ்கெட் சர்வ் பண்ணும்போது நமக்கு தெரியாது எல்லா நேரத்துலையும் அந்த லிக்விட் எவா எவாப்ரேட் ஆயிருக்கா. நம்ம விளையாட்டுத்தனமாக அடுத்தவங்களை பார்த்துட்டு அவங்க சாப்பிட்றாங்க அவங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம அந்த பிஸ்கெட் எடுத்து நம்ம சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்ற பிஸ்கெட்டில் அந்த லிக்விட் நைட்ரஜன் ஸ்டேட் வந்து இன்னும் எவாப்ரேட் ஆகாமல் கம்ப்ளீட்டாக வேப்பர் ஆகாமல் லிக்விட் ஸ்டேட்டில் இருந்துச்சுன்னா அது டெஃபினட்டாக டேஞ்சரஸ்.
பிஸ்கெட் வாயில் போட்டதுக்கப்புறம் புகை வரும். ஸோ இந்த படத்துலலாம் பார்க்குற மாதிரி ஸ்மோக் வருது, புகை விடுறோம் அப்படின்ற ஒரு இதனால ந நிறைய பேர் எடுத்து வாயில் போட்டு ஊதுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஊதிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமாக இதை எடுத்து ஊதுறதுனால ஸோ அந்த லெவல் ஜாஸ்தியாக போகும். ஸோ இது இதனால தான் அந்த அந்த பிஸ்கெட் எடுத்துக்கிறதே ப்ரிடாமினெட்லி.
உடலில் எந்த கான்டாக்ட் வந்தாலும் டக்குன்னு அந்த ப்ரா அந்த கான்டாக்ட் உள்ள ஆர்கன் வந்து ஃப்ரோஸ் ஆகிடும். ஃப்ரோஸ் ஆயினா யோசிச்சு பாருங்களேன், ஐஸ் கட்டி மாதிரி ஆச்சு, அந்த ஐஸ் கட்டி அப்புறம் சுக்கு நூறாக உடஞ்சி போயிடும். அப்போ உங்களுக்கு ஷார்ப் பெயின் வந்துடும், severe pain. And food pipe வெளியில் போனாலோ இந்த நம்ம சுவாச பைப்பை டச் பண்ணாலோ கம்ப்ளீட்டாக அந்த இடமே நல் கம்ப்ளீட்டாக ஸ்டக் ஆகிக்கும். ஸ்டக் ஆகி சிவியர் பெயின்லேயே உங்களுக்கு பெயின் ஷாக் அண்ட் டெத் வந்துடும்.
டூ தௌசண்ட் டுவெல்ல யூஎஸில் ஒரு ஸ்டடி, ஒருத்தர் இது இதை பற்றி போட்டிருந்தாங்க. அவங்களுடைய ஸ்டமக் உறுப்பு வந்து இதனால் இந்த லிக்விட் நைட்ரஜன் எடுத்ததுனால அந்த ஸ்டமக்கை வந்து ரிமூவ் பண்ணுற அளவு வந்து ஒரு கேஸ் ஸ்டடி ஒன்று இருக்குது டூ தௌசண்ட் டுவெல்ல. ஸோ ரிமூவ் பண்ணுற அளவு வரைக்கும் போயிருக்கு.
நைட்ரஜன் டிஸ்பிளேஸ் பண்ணி ஆக்சிஜன் சப்ளை கட் ஆனோன்னா அதுவும் உங்களுக்கு லைஃப் டெத் வரும்.
அதே மாதிரி இந்த ஒரு அமௌண்ட் அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரொம்ப அதிக அளவில் அமௌண்ட் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப அதிக அளவு எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு பாய்சனஸாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
இது அதிகமாக நம்ம கன்சியூம் பண்ணணும் அப்படின்னா இதில் இருக்கிற கேஸ் வந்து நைட்ரஜன், நம்ம சுவாசத்துக்கு தேவையான கேஸ் வந்து ஆக்சிஜன். ஸோ நிறைய நைட்ரஜன் நம்ம எடுக்க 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 ஆக்சிஜன் நம்ம உடம்புல சேர விடாமல் அதை நம்ம டிஸ்பிளேஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால நமக்கு ஒமட்டல், வாந்தி, தலைவலி, கோமா அண்ட் ஈவன் டெத்து கூட வரும். இந்த ஸ்மோக் பிஸ்கெட், அந்த ஸ்மோக் பார்த்து அடுத்தவங்களை பார்த்து நம்ம ஹாப்பியாக இருந்தால் கூட டேஞ்சர் நமக்கு தெரியும் போது இதை அவாய்ட் பண்ணுறதே நல்லது. ஒரு ஒரு ஆர்கன்லேயுமே அதோட சுவாசம் கெப்பாசிட்டி போயிடும். அந்த ஆக்சிஜன் கெப்பாசிட்டி போகும்போது பலவிதமான தொல்லைகள் இருக்கும் உடம்புல. ஒன்று, உங்கள் சுயநிலவே இருக்காது, உங்கள் கான்ஷியஸ் ஸ்டேட்டே இருக்காது, மயக்கம் வரும், உங்கள் கண் பார்வை சரியாக தெரியாது, ஒமட்டல் வரும், வாந்தி வரும், தலைவலி வரும், அதுக்கப்புறமேட்டு சஃபகேட்டிங் பிரெத்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட ஒவ்வொரு ஆர்கன், உங்கள் கை நல்லா சோப்பாக இருக்குது அப்படின்னா அந்த சோப்பாக இருக்கிறதுக்கு காரணம் ரத்த ஓட்டம் இருக்குது. அந்த ரத்த ஓட்டத்தோடு சேர்ந்து ஆக்சிஜன் இருக்குது. அந்த ஆக்சிஜன் இல்லாமல் உள்ள ரத்தமும் வேஸ்ட்டு, ரத்தம் இல்லாத ஆக்சிஜனும் வேஸ்ட்டு. ஸோ அது இல்லைனாலே இந்த கை, என்னோட சோப்பாக இருக்கிற கை வெளுக்க ஆரம்பிச்சிடும். வெளு ஆ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு.
உடம்பு ஃபுல்லாக ஆக்சிஜன் ட்ராவல் பண்ணி
ஸோ என் கை வெளுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம ஒவ்வொரு பிஸ்கட்லேயும் அது லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கா, எவாப்ரேட் ஆயிடுச்சான்னு எல்லா நேரமும் பார்த்துட்டு இருக்க முடியாது. விளையாட்டாக நாலஞ்சு கும்பலோட ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்போது, சிரித்து சந்தோஷமாக இருக்கும்போது டக்கு டக்குன்னு நம்ம எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க வேப்பராக இருந்துச்சு, அதாவது லிக்விட் இல்லாமல் வேப்பராக இருந்துச்சுன்னா சேஃபுன்றாங்க. பட் நம்ம ஐடென்டிஃபை பண்ணாததுல எதுலையாவது ஒன்றில் லிக்விட் இருந்துச்சுன்னா நம்ம தான் அதோ அந்த ஃப்ரோசன் ஸ்டேட்டுக்கு நம்ம தான் அதால் பாதிக்கப்பட போகிறோம். பெரியவங்களுக்கு கூட டேஞ்சர் தெரிஞ்சால் கூட குழந்தைங்களுக்கு தெரிய போகிறதில்ல, ஒரு குழந்தைக்கு தெரிஞ்சால் கூட இன்னொரு குழந்தைக்கு தெரிய போகிறதில்ல. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பண்ணும்போது அந்த இன்ஃபர்மேஷன் தப்பாக போய் சேர போகிறது. எதைக்காண்டி டேஞ்சரான ஒன்று, வாழ்க்கையை எடுக்கக்கூடிய ஒன்று, சந்தோஷமான ஃபங்க்ஷன்ஸ் பார்ட்டிஸ் அந்த டைமில் நம்ம எதுக்காண்டி அதை மாதிரி பண்ணுறோம்.
சில்ட்ரன்ஸ், சின்ன பசங்க இதை வந்து எடுத்துக்கிறது முடிஞ்ச அளவு தவிர்க்கணும்.
smoke biscuit அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து பரபரப்பாக பேசப்படுது. இதனால் அதை சாப்பிட்றவங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? இது அதனால் என்ன பாதிப்புகள் ஏற்படும்?
ஸ்மோக் பிஸ்கெட்டுன்றது லிக்விட் நைட்ரஜன் வச்சு அவங்க தயாரிக்கிறாங்க. ஸோ நைட்ரஜன்ன்றது நார்மல் அவைலபிள் கேஸு. அது இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸில் வந்து அது கன்வெர்ட் ஆகும்போது லிக்விட் நைட்ரஜன் ஸ்டேட்டுக்கு எடுத்துகிட்டு போகையில் minus one ninety six degree Celsius வரைக்கும் டெம்பரேச்சர் மாற்றுறாங்க. ஸோ அந்த பிஸ்கெட்டில் அந்த நைட்ரஜன் கேஸ் லிக்விட் ஸ்டேட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த லிக்விட் நம்ம உடம்போட கான்டாக்ட் வரும்போது கம்ப்ளீட்டாக ஃப்ரீஸ் பண்ணிடும். எந்த இடத்த கான்டாக்ட் பண்ணுதோ பயங்கரமாக ஃப்ரீஸ் பண்ணிடும். அண்ட் சிவியர் ஷார்ப் பெயின் வர வந்து நிறைய சஃபரிங்ஸ் வந்துடும். ஸோ டெஃபினட்டாக அது வந்து டேஞ்சரஸ். நமக்கு இந்த மாதிரி அவங்க ஸ்மோக் பிஸ்கெட் சர்வ் பண்ணும்போது நமக்கு தெரியாது எல்லா நேரத்துலையும் அந்த லிக்விட் எவா எவாப்ரேட் ஆயிருக்கா. நம்ம விளையாட்டுத்தனமாக அடுத்தவங்களை பார்த்துட்டு அவங்க சாப்பிட்றாங்க அவங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம அந்த பிஸ்கெட் எடுத்து நம்ம சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்ற பிஸ்கெட்டில் அந்த லிக்விட் நைட்ரஜன் ஸ்டேட் வந்து இன்னும் எவாப்ரேட் ஆகாமல் கம்ப்ளீட்டாக வேப்பர் ஆகாமல் லிக்விட் ஸ்டேட்டில் இருந்துச்சுன்னா அது டெஃபினட்டாக டேஞ்சரஸ். அது மட்டும் இல்லாமல் இது அதிகமாக நம்ம கன்சியூம் பண்ணணும் அப்படின்னா இதில் இருக்கிற கேஸ் வந்து நைட்ரஜன், நம்ம சுவாசத்துக்கு தேவையான கேஸ் வந்து ஆக்சிஜன். ஸோ நிறைய நைட்ரஜன் நம்ம எடுக்க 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 ஆக்சிஜன் நம்ம உடம்புல சேர விடாமல் அதை நம்ம டிஸ்பிளேஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த ஆக்சிஜன் தான் நம்மளோட சுவாசத்துக்கு நம்மளோட லைஃபுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதிகபட்சமாக நம்ம இதை எடுக்கும்போது நம்ம ஆக்சிஜனை சேர விடாமல் எல்லா இடமும் நைட்ரஜனையே போய் மாப் பண்ணும்போது அதனால நமக்கு ஒமட்டல், வாந்தி, தலைவலி, கோமா அண்ட் ஈவன் டெத்து கூட வரும். ஸோ இது தேவையில்லாத விபரீதம். எப்போ யாருக்கு நல்லா இருக்கும் யாருக்கு நல்லா இல்லைன்றது இருக்குது. ஸோ எவ்வளோதான் எக்ஸைட்டடாக இருக்கோ இந்த ஸ்மோக் பிஸ்கெட், அந்த ஸ்மோக் பார்த்து அடுத்தவங்களை பார்த்து நம்ம ஹாப்பியாக இருந்தால் கூட டேஞ்சர் நமக்கு தெரியும் போது இதை அவாய்ட் பண்ணுறதே நல்லது.
உடலில் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்? உடம்புக்குள்ள இது வந்து எப்படியும் சாப்பிட்றாங்க, கூலிங் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வயிற்றுக்குள்ளே போகும்போது அந்த உடம்புடைய பார்ட்ஸ் எங்கெல்லாம் தொடுமோ அது அங்கே என்ன பாதிப்பு ஏற்படுத்தும்?
ஸோ அதுதான் சொன்னேன்ல, அந்த லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கும்போது டெஃபினட்டாக அதை சாப்பிடக்கூடாது. அது கம்ப்ளீட்டாக எவாப்ரேட் ஆனதுக்கப்புறம் கூட நீங்கள் சாப்பிட்டா ஓகே. அந்த லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கும்போது ஃப்ரீசிங் கெப்பாசிட்டி கிடைக்குது. உடலில் எந்த கான்டாக்ட் வந்தாலும் டக்குன்னு அந்த ப்ரா அந்த கான்டாக்ட் உள்ள ஆர்கன் வந்து ஃப்ரோஸ் ஆகிடும். ஃப்ரோஸ் ஆயினா யோசிச்சு பாருங்களேன், ஐஸ் கட்டி மாதிரி ஆச்சு, அந்த ஐஸ் கட்டி அப்புறம் சுக்கு நூறாக உடஞ்சி போயிடும். அப்போ உங்களுக்கு ஷார்ப் பெயின் வந்துடும், severe pain. And food pipe வெளியில் போனாலோ இந்த நம்ம சுவாச பைப்பை டச் பண்ணாலோ கம்ப்ளீட்டாக அந்த இடமே நல் கம்ப்ளீட்டாக ஸ்டக் ஆகிக்கும். ஸ்டக் ஆகி சிவியர் பெயின்லேயே உங்களுக்கு பெயின் ஷாக் அண்ட் டெத் வந்துடும். இல்லைன்னா ஆக்சிஜன் சப்ளை கட் ஆகிடும். நைட்ரஜன் டிஸ்பிளேஸ் பண்ணி ஆக்சிஜன் சப்ளை கட் ஆனோன்னா அதுவும் உங்களுக்கு லைஃப் டெத் வரும்.
இப்போ நம்ம கொஞ்ச நேரம் சுவாசிக்கிறதுனாலே ஒரு மாதிரியான, அதாவது மூச்சு விட முடியாத ஒரு ஒரு பெயின் நம்ம அனுபவிப்போம். இப்போ உடம்புக்குள்ளே வந்து இந்த நைட்ரஜன் போயிட்டே இருந்துச்சுன்னா அங்கே உடம்புக்குள்ளே அந்த ஹார்ட்லலாம் என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும்?
ஸோ உடம்புக்குள்ளே நைட்ரஜன் போயிட்டே இருக்குது அப்படின்றது நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக நிறைய பிஸ்கட் சாப்பிட்டு நிறைய நைட்ரஜன் இன்டேக் இருக்கும்போது நீங்கள் வந்து உங்கள் உடம்புல ஒவ்வொரு செல்லுலையும் வந்து நீங்கள் சுவாசிக்கிற ஆக்சிஜன் போய் அப்படியே சேர்ந்துக்கிட்டே இருக்குது. அது சேர விடாமல் நைட்ரஜன் போய் நின்றுக்கிட்டே இருக்குது. நிற்கும் போது ஒரு ஒரு ஆர்கன்லேயுமே அதோட சுவாசம் கெப்பாசிட்டி போயிடும். அந்த ஆக்சிஜன் கெப்பாசிட்டி போகும்போது பலவிதமான தொல்லைகள் இருக்கும் உடம்புல. ஒன்று, உங்கள் சுயநிலவே இருக்காது, உங்கள் கான்ஷியஸ் ஸ்டேட்டே இருக்காது, மயக்கம் வரும், உங்கள் கண் பார்வை சரியாக தெரியாது, ஒமட்டல் வரும், வாந்தி வரும், தலைவலி வரும், அதுக்கப்புறமேட்டு சஃபகேட்டிங் பிரெத்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட ஒவ்வொரு ஆர்கன், உங்கள் கை நல்லா சோப்பாக இருக்குது அப்படின்னா அந்த சோப்பாக இருக்கிறதுக்கு காரணம் ரத்த ஓட்டம் இருக்குது. அந்த ரத்த ஓட்டத்தோடு சேர்ந்து ஆக்சிஜன் இருக்குது. அந்த ஆக்சிஜன் இல்லாமல் உள்ள ரத்தமும் வேஸ்ட்டு, ரத்தம் இல்லாத ஆக்சிஜனும் வேஸ்ட்டு. ஸோ அது இல்லைனாலே இந்த கை, என்னோட சிவப்பாக இருக்கிற கை வெளுக்க ஆரம்பிச்சிடும். வெளு ஆ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு.
உடம்பு ஃபுல்லாக ஆக்சிஜன் ட்ராவல் பண்ணி
ஸோ என் கை வெளுக்க ஆரம்பிச்சிடும், ஒரு ஒரு பகுதியாக செயலிழக்க ஆரம்பிச்சிடும். செயலிழத்து க கடைசியில் அதால் உள்ள வலி, தொந்தரவுகள், அப்புறம் உயிரிழக்கிற மாதிரி இருக்கும்.
அப்படி யூஸ் பண்ணுறவங்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்னவா
கண்டிப்பாக அதை யூஸ் பண்ண வேண்டாம். நமக்கு தெரியலை எங்கே எந்த டேஞ்சர் இருக்குன்னு. நம்ம ஒவ்வொரு பிஸ்கட்லேயும் அது லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கா, எவாப்ரேட் ஆயிடுச்சான்னு எல்லா நேரமும் பார்த்துட்டு இருக்க முடியாது. விளையாட்டாக நாலஞ்சு கும்பலோட ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்போது, சிரித்து சந்தோஷமாக இருக்கும்போது டக்கு டக்கு நம்ம எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்னா, அவங்க சொல்கிறாங்க வேப்பராக இருந்துச்சு, அதாவது லிக்விட் இல்லாமல் வேப்பராக இருந்துச்சுன்னா சேஃபுன்றாங்க. பட் நம்ம ஐடென்டிஃபை பண்ணாததுல எதுலையாவது ஒன்றில் லிக்விட் இருந்துச்சுன்னா நம்ம தான் அதோ அந்த ஃப்ரோசன் ஸ்டேட்டுக்கு நம்ம தான் அதால் பாதிக்கப்பட போகிறோம். நம்ம அறியாமல் அதை நிறையா சாப்பிட்டாலும் நம்ம பாதிக்கப்பட போகிறோம். குழந்தைங்க பெரியவங்களை பார்த்து பண்ண போதுங்க. பெரியவங்களுக்கு கூட டேஞ்சர் தெரிஞ்சால் கூட குழந்தைங்களுக்கு தெரிய போகிறதில்ல. ஒரு குழந்தைக்கு தெரிஞ்சால் கூட இன்னொரு குழந்தைக்கு தெரிய போகிறதில்ல. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பண்ணும்போது அந்த இன்ஃபர்மேஷன் தப்பாக போய் சேர போகிறது. எதைக்காண்டி டேஞ்சரான ஒன்று, வாழ்க்கையை எடுக்கக்கூடிய ஒன்று, சந்தோஷமான ஃபங்க்ஷன்ஸ் பார்ட்டிஸ் அந்த டைமில் நம்ம எதுக்காண்டி அதை மாதிரி பண்ணுறோம்? இதை தவிர்க்கிறதே நல்லது.
ஸ்மோக் பிஸ்கெட்ன்றது வந்து லைக் அது வந்து லிக்விட் நைட்ரஜன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த லிக்விட் நைட்ரஜனை வந்து they use it in the lot of இந்த புதுசாக இந்த டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் ஆஃப் சமையல் சொல்லிட்டு இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இதில் வந்து இந்த லிக்விட் நைட்ரஜனை வந்து ஒரு யூஸ் பண்ணி அதை வந்து ஈஸியாக வந்து ஃப்ரீஸ் ஆயிரும் லிக்விட் நைட்ரஜன். ஸோ அது வந்து நம்ம பார்க்குற அது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி டிசிக்னேட்டடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறைய விதமான சமையல் ஈஸியாக இந்த ஐஸ்கிரீம், இந்த மாதிரி பிஸ்கெட்ஸ் இதிலெல்லாம் அதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் மெயின். அது ஒரு கலர்லெஸ் ஆர்டர்லெஸ் கேஸ். ஸோ அதுதான் மேஜரான இது. ஸோ அதுதான் லிக்விட் நைட்ரஜன் யூஸ் பண்ணி சாப் பண்ணுற அந்த பிஸ்கெட், அந்த smoke biscuit அப்படின்றது. ஸோ என்னென்னா ஈஸியாக ஃப்ரீஸ் ஆயிரும். ஸோ அது ஈஸியாக ஃப்ரீஸ் ஆயிரும். ஸோ என்னென்னா ரொம்ப கோல்டாக இருக்கும் அது ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் அதை எடுக்கும்போது பேர்ன்ஸ், கோல்ட் பேர்ன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடக்கும், புகை மாதிரி வருது.
அதுதான் புகை மாதிரி வருது.
ஆனால் அந்த டெம்பரேச்சர் ரொம்ப கோல்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ ரொம்ப கோல்டாக இருக்கிற ஒரு ஐஸ் கட்டி எடுத்து நீங்கள் ஒரு வாயில் போடுறீங்க அப்படின்னா உங்கள் வாயில் வந்து ஒட்டும். அதை ஒட்டிட்டு நீங்கள் எடுக்கும்போது அந்த ஸ்கின் வெளில வரும். ஸோ அது பேர் வந்து கோல்ட் பேர்ன்ஸ். ஸோ அந்த மாதிரி இந்த இது. ஸோ இந்த மாதிரி ஒரு கோல்ட் பேர்ன்ஸை வந்து நம்ம வாயில் போடுறோம், தொண்டைகளுக்கு போகுது, வயிற்று வரைக்கும் போகுது அப்படின்னா இந்த கோல்ட் பேர்ன்ஸ் காஸ் பண்ணும். அது ஒரு அது ஒரு அது என்ன சொல்கிறது, அது ஒரு பிரச்சனை, சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து இந்த இதை வந்து சின்ன பசங்க எடுத்துக்கிறது is not advisable at all. அதே மாதிரி இந்த லிக்விட் நைட்ரஜன் வந்து இவாப்ரேட் ஆகி கேஸ் ஃபார்முக்கு வந்துருச்சுன்னா ஓகே, வெல் அண்ட் குட், ரொம்ப பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாது. பட் அதே வந்து அந்த லிக்விட் ஃபார்ம்லேயே இருக்குது, இவாப்ரேட் ஆகாமல் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு பாய்சனஸ் மாதிரி தான். அதே மாதிரி இந்த ஒரு அமௌண்ட் அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரொம்ப அதிக அளவில் அமௌண்ட் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப அதிக அளவு எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு பாய்சனஸாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதுதான் மேஜர் இது அதில்.
மற்றபடி உடலில் வந்து இப்போ அதை சாப்பிட்றாங்க, ஒரு சில பீடாலாம் கூட அந்த மாதிரியான போட்டு கொடுப்பாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து சாப்பிடுவோம். அது மாதிரி சாப்பிடும்போது உடலில் வேற என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும், எந்த பாதிப்புகளை ஏற்படுத்தும் உடல் உறுப்புகளை?
உடல் உறுப்புகளில் தான் இந்த பேர்ன்ஸ், இந்த இதுதான் மேஜர் இது. அதுக்கப்புறமா வந்து லைக் இது வந்து எல்லா உறுப்புகளையும் பாதிக்க, இந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லிவர் கூட பாதிக்கலாம், இல்லைன்னா கிட்னி கூட பாதிக்கலாம். அந்த மாதிரி எல்லா எல்லா உறுப்புகளையும் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு kind of a burns form தான் ப்ரிடாமினென்ட்லி. வித் அது ஒழுங்காக மேஜர் கண்டென்ட்டில் எடுக்கும்போது, நிறைய கண்டென்ட் அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது இன்னும் மோசமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் அந்த லிக்விட் நைட்ரஜன் வந்து இவாப்ரேட் ஆகாமல் அப்படியே லிக்விட் ஃபார்ம்லேயே இருக்கிற இருந்து அதை அப்படியே நம்ம வாயில் போடுறோன்ற போது அதுவுமே வந்து உங்களுக்கு இந்த இதுவெல்லாம் காஸ் பண்ணுது. டூ தௌசண்ட் டுவெல்ல யூஎஸில் ஒரு ஸ்டடி, ஒருத்தர் இது இதை பற்றி போட்டிருந்தாங்க. அவங்களுடைய ஸ்டமக் உறுப்பு வந்து இதனால் இந்த லிக்விட் நைட்ரஜன் எடுத்ததுனால அந்த ஸ்டமக்கை வந்து ரிமூவ் பண்ணுற அளவு வந்து ஒரு கேஸ் ஸ்டடி ஒன்று இருக்குது டூ தௌசண்ட் டுவெல்ல. ஸோ கே ரிமூவ் பண்ணுற அளவு வரைக்கும் போயிருக்கு. ஸோ அதுதான் ஒரு அது ஒரு கேஸ் ஸ்டடி டூ தௌசண்ட் டுவெல்ல பார்த்து. ஸோ அந்த அளவு ஒரு சிவியரிட்டி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து சில்ட்ரன்ஸ், சின்ன பசங்க இதை வந்து எடுத்துக்கிறது முடிஞ்ச அளவு தவிர்க்கணும். ஸோ எல்லாமே இது ஒரு எக்ஸைட்மெண்ட்னால பண்ணுறது தான். ஸோ ஒன்று புதுசாக பிடிக்கிறதுனா நம்ம பண்ணுவோம். ஸோ அந்த எக்ஸைட்மெண்ட்னால சில பேர் எடுத்துப்பாங்க, சில பேர் அளவுக்கு அதிகமாக எடுப்பாங்க. ஸோ இது என்ன நடக்கும் அப்படின்னா, லைக் இந்த பிஸ்கெட் வாயில் போட்டதுக்கப்புறம் புகை வரும். ஸோ இந்த படத்துலலாம் பார்க்குற மாதிரி ஸ்மோக் வருது, புகை விடுறோம் அப்படின்ற ஒரு இதனால ந நிறைய பேர் எடுத்து வாயில் போட்டு ஊதுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஊதிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமாக இதை எடுத்து ஊதுறதுனால ஸோ அந்த லெவல் ஜாஸ்தியாக போகும். ஸோ இது இதனால தான் அந்த அந்த பிஸ்கெட் எடுத்துக்கிறதே ப்ரிடாமினெட்லி. ஸோ அதுதான்.
இப்போ நிறைய சோஷியல் மீடியாலாம் அந்த ரீல்ஸ்லாம் பார்த்துட்டு அது வந்து அது மாதிரி நம்மளும் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு இதில் பண்ணுறாங்க.
ம் எஸ், அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டு நம்மளும் பண்ணி பார்க்கணும் அப்படின்றது. ஸோ அதுதான் அதுதான் மேஜர் ரீசன். ஸோ இது இப்போ வந்து உங்கள் பசங்க பார்த்து, அதாவது எந்த குட்டி பசங்க பார்த்தாலுமே சரி, இது பார்த்தோன்னே என்ன அவங்க நினைப்பாங்க, ஓகே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், நம்ம இந்த மாதிரி புகை விடுவோம் அந்த மாதிரி. ஸோ அந்த எக்ஸைட்மெண்ட்டில் பண்ணுறது தான். ஸோ இதை முடிஞ்ச அளவு தவிர்க்கணும். உயிருக்கு ஆபத்தான நிலைமை கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குட்டி பசங்க எடுக்கிறது, அளவுக்கு அதிகமான எடுக்கிறது, அது ஒழுங்காக ஒழுங்கான ஃபார்மேட்டில் இல்லாமல் ஒரு அப்நார்மல் ஃபார்மேட், லிக்விட் ஃபார்மேட்டில் எடுக்கிறது. அடல்ட்ஸ் கூட அந்த லிக்விட் ஃபார்மேட்டில் எடுத்தால் கூட இன்னும் மோசமான ஒரு ரியாக்ஷன்ஸ், பாதிப்பு.
இது வந்து சில ஃபங்க்ஷன் அந்த function.
Everything government has to have all these steps and all. Hopefully they'll have. So government இருக்காங்க. So all all those people. So அந்த நம்ம நம்மளுடைய government food authority department, so they'll take care. அதெல்லாமே அவங்க தான் பார்த்துக்கணும்.